அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதில் ஆளுங்கட்சி வெற்றி பெற்று தீர வேண்டும் என்பதற்காக குறுக்கு வழியில் மக்கள்கிட்ட பணம் கொடுத்து வாக்கு சேகரிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை கள நிலவரம் நமக்கு தெரிவிக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாமகவின் சார்பாக சி அன்புமணி அவர்கள் வெற்றி வேட்பாளராக இந்த தேர்தலை சந்திக்கிறார். இந்த தேர்தல் அவருக்கு இரண்டாவது தேர்தல். இதற்கு முன்னாடி அவர் வந்து வேட்பாளராக நின்றபோது அந்த களத்தில் வசிக்கக்கூடிய மக்களோட மனசில் இடம் பிடிச்சி 40,000 ஓட்டுக்கு மேலே அவர் வாங்கியிருக்காரு. மக்களுக்காக போராடியவர், கட்சிக்கான விசுவாசியாக இருந்தவர். அவர் கட்சிக்காக போராடி களம் கண்டு அவருடைய உழைத்த உழைப்புக்கு ஐயா அவர் கொடுக்குற மரியாதை தான் இரண்டாவது முறையாக அவருக்கு வந்து வேட்பாளருக்கான வாய்ப்பை அவர் தந்திருக்கிறார். ஐயா ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறார்னா அதுக்கு ஒரு காரணம் ரெண்டு காரணம் இருக்காது, 1000 காரணம் இருக்கும். அந்த 1000 காரணமும் மிகவும் சரியாகவும் தரமானதாக இருக்கும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உறுதியான ஒரு நம்பிக்கை. ஸோ அது மட்டும் இல்லாமல் 1987 இடஒதுக்கீடு போராட்டம் நடக்கும்போது இப்போ தேர்தலை சந்திக்கிற சி அன்புமணி அவர்கள் வந்து இளைஞர். அப்போ அந்த பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாம் எழுச்சியோடு திரட்டி இடஒதுக்கீடுக்காக பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தவர், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தவர். அதையெல்லாம் கவனித்து அவருடைய உழைப்பு, கட்சிக்கான அவருடைய போராட்டம், தியாகம் எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு தான் ஐயா அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நல்ல வேட்பாளருக்கு வாக்களித்து நல்ல எதிர்காலத்தை பெற்றுக்கொள்வது தமிழக மக்களுக்கு அவசியமான ஒரு விஷயம். இன்றைக்கி 500 ரூபா, 1000 ரூபா புடவை, ஜாக்கெட்டு, பாவாடை இதெல்லாம் கொடுத்தா போதும், நாங்கள் ஓட்டு போட்டோம்னு நினைக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுடைய கல்விக்காக யோசிங்க, விவசாயத்துக்காக யோசிங்க, மண்ணுக்காக யோசிங்க. நாளுக்கு நாள் குடிச்சு குடும்பம் அழிஞ்சு போய் எல்லாம் செத்துட்ருக்கான், எல்லா பெண்களும் விதவை ஆகிட்டுருக்காங்க. ஸோ மதுவிலக்கெல்லாம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் மீதும் மண் மீதும் அக்கறை கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் நல்லது, எதிர்காலத்துக்கும் நல்லது, இந்த மண்ணுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, விவசாயத்துக்கும் நல்லது. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்ல வேட்பாளராக இருக்கின்ற சி அன்புமணி அவர்களுக்கு வாக்களித்து நல்ல எதிர்காலத்தை விக்கிரவாண்டி மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.